அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவுமாக அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக, அவர்கள் குடும்பத்தார் மீது சாந்தி உண்டாகட்டுமாக, அவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக, நம் அனைவரின் மீதும் சாந்தி உண்டாகட்டுமாக. இன்று ஒரு 5 நிமிட நேரத்தில் காலத்தை பற்றி சில விஷயங்களை காண்போம். காலம் பொன் போன்றது என்ற பழமொழி உண்டு. ஆனால் பொன் போய்விட்டால் முயற்சித்தால் திரும்ப பெற்றிடலாம். காலம் போய்விட்டால் திரும்ப பெறவே முடியாது. கடந்துவிட்ட ஒரு வினாடி நேரத்தை கூட திரும்ப பெற்றிட முடியவே முடியாது. நேரத்தை வீணாக கழிக்கிறவர்கள் வாழ்வில் நஷ்டமடைந்தவர் ஆவார். அவர் லாபம் பெறவே முடியாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா தன் வேதத்தில் வல் அசர் இன்னல் இன்சானா என்ற சூறாவை காலத்தின் மீது ஆணையாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று குறிப்பிட்டுள்ளான். நேரத்தை ஒரு வினாடியும் வீணாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மனித பிறப்பின் குறிக்கோளாகிய தொழுகை நேரம் குறிக்கப்பட்டதாக ஆக்கப்பட்டுள்ளது என்று மனிதனையும் நேரத்தையும் படைத்தவன் கூறுகிறான். நேரம் நெருப்பை போன்றது என்றும் கூறப்படும். நெருப்பை முறையாக பயன்படுத்தினால் பயனுள்ள பல பொருட்களை உண்டாக்கலாம். முறை தவறினால் பெரும் நாசத்தை அதை உண்டாக்கிவிடும். ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை எல்லாம் இவ்வுலகில் தானும் சிறப்புடன் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவும், மறுமையில் எல்லோரும் அல்லாஹ் தாலாவின் திருப்பொருத்தத்தை பெற்று சுவன வாழ்வை அடைய வேண்டும் என்பதற்காகவும் இருக்க வேண்டும். அதற்காக காலத்தை வீணாக்காமல் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் காலம் என்பது மிக முக்கியம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இந்த நேரம் குறிப்பிட்டபடி நடந்து கொண்டால் அது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உதாரணமாக ரம்லான் மாதத்தில் இஃப்தியார் ஒரு நேரம் குறிப்பிட்டப்பட்டு நோன்பை திறக்கின்றோம். யாராவது 5 நிமிடம் 10 நிமிடம் கழித்து நோன்பை திறக்கிறார்களா? அதே போல சஹார் முடிவு நேரம், சஹார் முடிவு நேரம் முடிந்துவிட்டால் அந்த நேரத்துக்கு பிறகு சாப்பிடக்கூடாது. இஸ்லாத்தின் அடிப்படையில் எல்லாமே நேரம்தான். தொழுகை, பாங்கு, இறந்தவர்கள் உடலை அடக்கம் செய்வது எல்லாமே ஒரு நேரத்துக்குள் முடிந்துவிட வேண்டும். நேரம் என்பது வாழ்வையில் மிக முக்கியம். பள்ளி பருவமாக இருந்தாலும் சரி, மதரசாவுக்கு போக வேண்டும் என்று இருந்தாலும் சரி, நிக்காவுக்கு போக என்றாலும் சரி, நாம் வெளியூருக்கு செல்லும் ரயில் பிடிப்பதற்காக வேண்டும் என்றாலும் சரி, நாம் விமானத்திற்கு செல்லும் ஏர்போர்ட்டுக்கு போக வேண்டும் என்பால் எல்லாமே ஒரு நேரத்துக்குள் போனால்தான் அந்த காரியம் நிறைவேறும். ஏதோ நாம் கேர்லெஸ்ஸாக எல்லா விஷயத்திலும் இருக்கிறோம், மற்ற விஷயத்தில் எல்லாம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு ஃப்ளைட்டோ ஒரு ரயிலோ பிடிக்க எப்படி பாடுபடுகிறோம். அந்த நேரத்தை அட்ஜஸ்ட் செய்து கொண்டு எப்படியாவது அந்த நேரத்துக்குள் போய் சேர்ந்து விடுகிறோம். அதே போல தான் தொழுகை நேரத்துக்கு நாம் சென்றுவிட வேண்டும். நோன்பு திறக்கும் போது இஃப்தியாருக்கு முன் அமர்ந்து துவா செய்து அந்த நேரத்துக்கு உள் நேரத்தை பயன்படுத்தி நோன்பு திறந்துவிட வேண்டும். தாமதமாகவும் திறக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எந்த நேரத்தை எடுத்தாலும் எந்த காலத்தை எடுத்தாலும் நேரம்தான் வாழ்வில் மிக மிக முக்கியம். யோசித்து பாருங்கள் மனிதர்களே, ஒரு நேரம் என்பது எவ்வளவு முக்கியம் என்று. 5 நிமிடம்தான் இருக்கிறது, 2 நிமிடம் எவ்வாறு ஓடுகிறோம். ரயில் தவற வேண்டுமோ, ஃப்ளைட் தவறிவிடும், எல்லா ஃபார்மாலிட்டியும் வீணாகிவிடும். நாம் தாமதமாக சென்றால் எல்லாமே வீண் என்பது நம்மளுக்கு புரியும். உலக வாழ்க்கைக்காக எப்படி ஓடுகிறோம், எப்படி நேரத்தை வாழ்க்கையாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தில் உள்ள தொழுகைக்காக நேரம் பார்ப்பதில்லை, நோன்புக்காக நோன்பு நோற்பதில்லை. நோன்பு நோட்டால் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்று எண்ணி மனிதன் நோன்பை விட்டு விடுகிறான், தொழுகையை விட்டு விடுகிறான். எந்த அதே சமயத்தில் ஒரு திருமணம் என்றால் சரியாக போய்விட்டு சாப்பிட்டு விட்டு வந்து விடுகிறான், தொழுகையை விட்டு விடுகிறான். ஆகவே நேரத்தை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். 23 ஆண்டுகளில் உலக சரித்திரத்தை மாற்றியமைத்த மாபெரும் மாமனிதர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்ற வரலாறு நம் முன் தெளிவாக இருக்கிறது. வாழ்க்கையில் கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு நாளும் பொழுது புலர்ந்தவுடன், ஆதமுடைய மகனே, இதோ உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன், இதற்கு பிறகு எப்பொழுதுமே நான் திரும்பி வரமாட்டேன், இப்பொழுதே நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள் என்று பகல் கூறுகிறது. அவ்வாறு இரவு தொடங்கியவுடன் இரவும் கூறுகிறது என்று முஜாஹித் ரஹமத்துல்லா அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே காலத்தின் கட்டாயத்தை உணர்வோமாக. காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து வாழ்க்கையில் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாம் இறுதி மூச்சு வரை இஸ்லாத்தின் வழிமுறைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறலாம். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.